வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது திருமண தடையும் அதற்கான நான்கு காரணங்களும். திருமண தடையும் அதற்கான நான்கு காரணங்கள் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். திருமணம் தாமதக்கூடிய ஆண் பெண்கள் முப்பது முப்பத்தி ரெண்டு வயது நாற்பது வயது திருமணம் ஆகக்கூடியவர்கள் இந்த காணொலியை பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வைத்து பாருங்கள். அந்த நான்கு காரணங்கள் உங்கள் ஜாதகம் கண்டிப்பாக இருக்கும். முதல் காரணம், லக்கணத்தில் ராகு ஏழில் கேது, அல்லது லக்கணத்தில் இரண்டாம் இடத்தில் ராகு எட்டில் கேது. எங்கே ராகு இருக்கிறோ அது ஏழாம் இடத்தில் கேது இருப்பார். இந்த முதல் காரணம் லக்கணத்தில் ராகு ஏழில் கேது, அல்லது லக்கண இரண்டாம் இடத்தில் ராகு எட்டில் கேது. இது ஒரு முதல் காரணம். இரண்டாவது காரணம், லக்கணத்துக்கு ராசிக்கு. நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தை பொறுத்தவரை நம்முடைய வேதிக் அஸ்ட்ராலஜி பாரம்பரிய ஜோதிடத்தில் லக்கணத்தையும் ராசியும் இரண்டுமே நாம் பார்க்கணும். லக்கணத்துக்கு ராசிக்கு இரண்டு ஏழு எட்டாம் இடங்களில் பாவர்கள் தொடர்பு கொள்வது. பாவர் என்றால் சனி, செவ்வாய், ராகு, ராகு போன்ற இந்த தொடர்புகள் லக்கணத்துக்கு ராசிக்கு இரண்டு ஏழு எட்டாம் இடங்களை தொடர்பு கொள்ளும் போதும் திருமணம் தாமதமாக இருக்கும். இந்த காரணங்களை பார்த்துட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய அந்த விதியை கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம். மூன்றாவது, ஒரு திருமணத்துக்கு பிறகு என்ன தாம்பத்தியம், அதன் பிறகு பெண்ணாக இருந்தால் தாயாகவும் ஆணாக இருந்தால் தந்தையாக போறார். அதற்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் மிக நல்லாக இருக்க வேண்டும். இங்கே ஐந்தாம் இடத்தில் பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற தொடர்புகள் பெறும்போதும் ஐந்து ஐந்தாம் இடம் வலுவிழந்து இவருக்கு புத்திரோசம் இருப்பதாலும் திருமணம் தாமதப்படும். திருமணம் தாமதப்படும். நான்காவது காரணி தசாபலன். நீங்கள் லக்கணத்தில் பிறந்திருப்பீர்கள். அந்த உங்கள் லக்கணத்துக்கு யோக திசை நடக்கும் போது உங்கள் திருமணம் வேகமாக நடக்கும். அதே உங்கள் லக்கணத்துக்கு அவயோக திசைகள், லக்கணத்தின் அவயோக திசைகள் நடக்கும் போதும் திருமணம் தாமதப்படும். இதுதான் தசாபலன் என்று சொல்லுவோம். தசா பலன் என்று இது இதுவும் ஒரு காரணம். இப்போ உடனே நான் போட்டோன்னே இந்த வீடியோ போட்டோன்னே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க, எனக்கு லக்கணத்தில் ரெண்டுல ராகு இருக்கு, லக்கணத்துல கேது இருக்கு, ரெண்டுல சனி இருக்குன்னு. ஒவ்வொரு ஜாதகமும் தனிப்பட்ட முறை. நாம் சொல்லக்கூடியது பொதுவான முறையை தான் சொல்றோம். அதோட தயவு செய்து கமெண்ட்ல வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணாதீங்க. அந்த கமெண்டை பார்த்து இன்னொரு ஏதாவது சொல்லுவார், உங்களுக்கு மனப்பிரச்சனை. ஒரு அனுபவம் இல்லை ஜோதிடரால் தான் சரியாக சொல்ல முடியும். நீங்கள் தயவு செய்து இங்க கமெண்ட்ல வந்து போடாதீங்க. ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒவ்வொன்றுக்கு பரிகாரமா ரெமெடி சொல்றதுன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ரெமெடி இருக்கு. பொதுவான ரெமெடிகள் ஒத்து வராது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குணம் கொண்டவன், ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு குணம் கொண்டது. அதை நாம் ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் அந்த ஜாதக பலனை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நீங்க நான் சொன்ன இந்த நான்கு விதியை திருமணம் தாமக்கூடிய ஆணோ பெண்ணோ இந்த எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல இந்த விதிகள் அப்படியே பொருந்தி வரும்.
நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மிடம் ஜாதகம் பார்க்க எண்ணினால் நான் சொல்லக்கூடிய தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி ஐந்து இந்த ஸ்க்ரீன்லையும் நம்முடைய நன் தொடர்பு எண்ணை கொடுக்கப்படும். அந்த எண்ணை தொடர்பு பார்த்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ கால் பண்ணியோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.